இன்னைக்கு ஒரு விஷயம் திரும்பவும் திரும்பவும் வந்து இத்தனை சாவுகள் நடந்துருச்சு, இத்தனை நாய் கடிச்சிருச்சுன்னு ஃபட்ஜ்டு டேட்டா. இதுல எதுவுமே வந்து உண்மையான டேட்டா கிடையாது. மூணு லட்சத்துக்கு மேல ரேபீஸ் பைட்ஸ் கோவால நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா உண்மையிலுமே எவ்வளவு தெரியுமா நடந்தது? முன்னூத்தி இருபத்தி ஏழு ரேபீஸ் டெத்ஸ் நடந்திருக்கு. அதுவுமே வந்து எல்லாமே நாய் கடிச்சு கிடையாது, எல்லாமே தெரு நாய் கடிச்சு கிடையாது. இதுல சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பெட் அனிமல்ஸ் அவங்களோட ஓனரை வந்து அக்ரஷன் காமிச்சிருக்குமா இருக்கும். இல்லைன்னா அந்த முன்னூத்தி இருபத்தி ஏழுமே வந்து ஒரு தடவை போடல, அஞ்சு தடவை ஒரு தடவை அந்த ரேபிஸ்க்காக ஊசி போடணும். அந்த அஞ்சை வந்து இவங்க அஞ்சு தடவை கடிச்சுதான் இவங்க வந்து கால்குலேஷன் பண்றாங்க. அந்த மாதிரி பண்ண ஒரு டேட்டாவை இவங்க வந்து ஊதி ஊதி பொய்யான செய்தியை வந்து அதுலயும் எத்தனை கார்ட்ஸ் நாங்க வந்து ஃபேக்ட் செக் பண்ணி இதெல்லாம் வந்து பொய்யான டேட்டா இந்த மாதிரி. ஏன்னா ஒரு நா சிறுமியை நாய் கடிச்சதுன்னு போடுறாங்க, ஆனா வீடியோ கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அங்க வீடியோ கிடையாது. பல விஷயங்கள் இங்க வந்து பெரிய அரசியல் செய்யப்படுகிறது. அது ஏன் செஞ்சாங்க, எதுக்காக செஞ்சாங்க அப்படின்னா, இங்க வந்து ஒரு மார்க்கெட் ஓபன் ஆகுது. ஒரு வேக்சினை நீங்க புஷ் பண்ணணும் அப்படின்னா எங்க வந்து அதிகமான விற்பனை ஆகும் ஒரு வேக்சின்? நல்லா யோசிச்சு பாருங்க. நூத்தி நாற்பது கோடி மக்கள் அனாமத்தா ஒரு ஊர்ல இருக்காங்க. அறிவிலிகள், ஆட்டு மந்தைகள். இந்த ஆட்டு மந்தைகளை ஈஸியா ஏங்க ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒருத்தனுக்கு போய் யாருமே தெரியாம குத்திட்டு வரான். அவங்கிட்ட போயிட்டு நீங்க அறிவை எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா? அவங்கிட்ட போயிட்டு நீங்க வந்து வேக்சினை போடுனா போட போறான், அதுக்கு ஐநூறு ரூபாய் கொடுனா கொடுக்க போறான். இந்த மார்க்கெட்டை கேப்சர் பண்றதுக்காக உங்களுக்கு ஒரு வேக்சினை, இதுதான் ஸ்கேம்.